வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அன்னூர் மேகனத்துப்புதூர், அன்னூர் மேகனத்துப்புதூர் தோட்டம், ஐஸ்கார தோட்டம். எங்க தண்ணி வர
தண்ணி நிறைய.
நீ போயிட்டாக்கா?
எங்க?
ஐஸ்காரர் தோட்டம், மேகனர் புதூர், மேகனர் அன்னூர், கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் மேற்கு நோக்கி வந்தால் குறுக்குலைமலையும் அடுத்து மேகனர் என்ற ஊர் வரும். மேகனரில் அமைந்துள்ள ஐஸ்காரர் தோட்டமாகும். பாருங்கள், செங்கீரை மற்றும் கொத்தமல்லி பயிரிடப்பட்டுள்ளது. பாருங்கள், அன்னூர் ஏரியா எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம்.